இனி பெரிய காது ஓட்டையை சரி பண்ண வீட்லேயே shampoo கூட இந்த பொருள் மட்டும் சேருங்க. ஒரே வாரத்தில் சூப்பரான ரிசல்ட்டை நீங்களே பார்ப்பீங்க. அது எப்படின்னு வீடியோவில் பார்க்கலாம். அது கூடவே டெய்லி லைஃப்க்கு தேவையான யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் பார்க்கலாம். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. Video ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. முதல் ஐடியா, நம்ம வீட்டில் இந்த மாதிரி துணி பை இருந்ததுன்னா எடுத்துக்கோங்க. அது கொஞ்சம் பெரிய சைஸில், சின்ன சைஸில் உங்களுக்கு எந்த அளவு தேவையோ எடுத்துக்கோங்க. அதோட கைப்பிடிக்கு கொஞ்சம் கீழ் தள்ளி இது போல் ஸ்கொயர் ஷேப்பில் ஒரு மார்க் பண்ணிவிட்டு மார்க் பண்ண இடத்த இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. பையோட ஒரு சைடு மட்டும்தான் கட் பண்ணியிருக்கேன். பையோட பின் சைடில் கட் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த பையை இது போல் எஸ்குக் பயன்படுத்தி உங்கள் வீட்டில் இருக்க ஜன்னல் கம்பிகளில் தொங்க விட்டுக்கலாம். இல்லை ஆணி எதுவும் இருந்ததுன்னா அதில் கூட தொங்க விடலாம். இது எதுக்காகனா உங்கள் வீட்டு கிச்சன் சின்னதாக இருக்குது, நிறைய ஷெல்ஃப் இல்லை அப்படின்னா இதை செய்யுங்க. பொதுவாக நம்ம வீடுகளில் நிறைய waterbottle இருக்கும். அந்த வாட்டர் பாட்டிலை ஷெல்ஃபில் அங்கங்கே வச்சோன்னா நிறைய இடத்த அடைக்கும். இந்த மாதிரி ஒரு பேக்கில் போட்டு விட்டிங்கன்னா நீங்கள் நிறைய வாட்டர் பாட்டிலை ஒரே பேக்கில் போட்டு வைக்க முடியுங்க. இது எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும், நிறைய இடத்த அடைக்காது. இந்த ஐடியா பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த மழைக்காலம் வந்துருச்சுன்னா துணி காய போடுற ரொம்பவே சிரமமாக இருக்கும். மழை நேரத்தில் நம்ம நிறைய பேர் வீட்டுக்குள்ளே துணி போடுவோம். வீட்டுக்குள்ளே துணி போடும்போது நல்ல நீளமான கொடியெல்லாம் நம்மளால் கட்ட முடியாது. இதனால நிறைய துணி காய போடுறதுக்கு சிரமமாக இருக்கும். வீட்டுக்குள்ளே நீங்கள் சின்ன கொடி கட்டி இருந்தாலும் இந்த மெத்தடில் துணி காய வைங்க. எவ்வளோ துணினாலும் காய போடலாம். இதுக்கு தேவை கொஞ்சம் நிறையா ஹேங்கர் மட்டும் வாங்கி வச்சுக்கணும். இந்த மாதிரி ஹேங்கரில் துணியை மாட்டி விட்டுட்டு அதை நீங்கள் கட்டி இருக்கிற சின்ன கொடியில் இந்த மாதிரி தொங்க விட்டுக்கோங்க. ஹேங்கரை நம்ம இது போல் தொங்க விடும்போது துணி நமக்கு ஒன்றோடு ஒன்று உரசுங்க. அதனால ஹேங்கர் மூவ் ஆகாமல் இருக்கணும். ஹேங்கர் இந்த மாதிரி மூவ் ஆகாமல் கேப் விட்டு போட்டோன்னா துணிகளுக்கு இடைப்பட்ட நல்ல காற்றோட்டம் இருக்கும். இதனால வீட்டுக்குள்ளே போடும்போது டக்குன்னு காயும். இந்த மாதிரி ஹேங்கர் மூவ் ஆகாமல் இருக்க துணி காய போடுற கிளிப்பை அந்த ஹேங்கரோட கொடியோடு சேர்த்து கிளிப்பை மாட்டி விட்டுருங்க. அவ்வளோதாங்க, ஹேங்கர் மூவ் ஆகாது, துணிகளும் சட்டுன்னு காயும். எவ்வளோ துணினாலும் நீங்கள் சின்ன கொடியிலேயே வீட்டுக்குள்ளே காய வைக்க முடியும். இந்த ஐடியா ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேருக்கு தொடர்ந்து கம்மல் போடும்போது காது ஓட்டை நீண்டு கிழிஞ்சு போயிடுங்க. இதை அப்படியே விட்டுட்டோன்னா நம்மளால் பெரிய கம்மல் போட முடியாது. பெரிய கம்மல் போட்டாலும் அந்த ஓட்டை பெருசாகி நாளடைவில் காது கிழிஞ்சு கூட போயிடுங்க. இதை நம்ம சரி பண்ணுறதுக்கு ஆப்ரேஷன் ஸ்டிச்சஸ்லாம் போட்டாலும் நம்மளால் கொஞ்ச நாளைக்கு காதில் பெரிய கம்மல் போட முடியாதுங்க.
அது மட்டும் இல்லை, நிறைய பேர் காது ஓட்டை பெருசாக இருந்ததுன்னா இந்த மாதிரி பட்டன் போட்டு கம்மல் போடலாம்ல அப்படின்னு கேட்குறீங்க. நீங்கள் என்ன தான் பட்டன் போட்டு கம்மல் போட்டாலும் அந்த காது ஓட்டை, அந்த ஓட்டையோட கீழாக்கில் கம்மல் இறங்கிட்டே வரும். கம்மலோட வெயிட்டுக்கு காது இன்னுமே கீழே இழுத்துக்கிட்டே வருங்க. இதனாலையும் காது ஓட்டை பெருசாக ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை சரி பண்ணுறதுக்கு இந்த வீடியோவில் உங்களுக்கு ரெண்டு மெத்தட் சொல்லியிருக்கேன். இந்த ரெண்டு மெத்தடையும் தொடர்ந்து செய்யும்போது உங்களோட எவ்வளோ பெரிய காது ஓட்டையும் சின்னதாக மாறுங்க. அது எப்படின்னு ஒரு பவுலில் கொஞ்சமாக உப்புத்தூள், ஒரு கால் ஸ்பூனோட கம்மியாக தேங்காய் எண்ணெய், அரை டம்ளர் தண்ணி இதை சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ண பிறகு இதை நீங்கள் உங்களோட காதுகளில் அப்ளை பண்ணணும். இதை நீங்கள் நைட் டைமில் தான் செய்யணும். நைட்டில் தூங்க போகிறதுக்கு ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி இதை செய்யுங்க. இந்த மாதிரி காட்டன் பஞ்சு எடுத்துக்கோங்க. இதை இந்த தண்ணியில் முக்கிட்டு உங்கள் காதில் நல்லா க்ளீன் பண்ணுங்க. காதில் கம்மல் போடக்கூடாது. கம்மலை கலட்டிட்டு காது ஓட்டையோட முன் சைடு பின் சைடு நல்லா இதை க்ளீன் பண்ணி ரப் பண்ணுங்க. நல்லா க்ளீன் பண்ண பிறகு காதுகளுக்கு நல்ல ஒரு மசாஜ் கொடுங்க. இந்த மாதிரி நம்ம செய்யும்போது காது ஓட்டையில் இருக்க அந்த அழுக்கு க்ளீனாக இருக்கும். நம்ம மசாஜ் பண்ணுறதுனால காது ஓட்டைக்கு நல்ல ஒரு ரத்த ஓட்டமும் கிடைக்குங்க. இதை நல்லா மசாஜ் பண்ணி க்ளீன் பண்ண பிறகு ரெண்டாவது ப்ராசஸ் பண்ணணும். இது ரொம்ப சிம்பிளுங்க. ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இந்த பவுலில் நம்ம தலையெல்லாம் வாஷ் பண்ணுறதுக்கு பயன்படுத்துகிற எந்த பிராண்ட் shampoo னாலும் யூஸ் பண்ணலாம். நான் ஒரு ₹1 பாக்கெட் shampoo தாங்க எடுத்திருக்கேன். அந்த ₹1 பாக்கெட் shampoo வே போதுங்க. இந்த shampoo வே நம்மளோட காது ஓட்டையை நல்லாவே சரி பண்ணி கொடுக்கும். நான் இப்போ ஃபுல் பாக்கெட் shampoo வையும் இந்த பவுலில் சேர்த்துக்க போகிறேன். இதை நல்லா ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கிட்ட பிறகு இந்த shampoo கூட இன்னும் நம்ம 2 பொருள் சேர்க்கணும். முதல்ல நான் சேர்க்கறது வெள்ளை சர்க்கரை. இந்த சீனி ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. shampoo எந்த அளவு இருக்குதோ அதே அளவு தான் இந்த 3 பொருட்களும் சேர்க்கணும். சர்க்கரை shampoo சேர்த்த பிறகு இந்த சர்க்கரையை நல்லா shampoo வோட சேர்த்து கரைச்சிடுங்க. நல்லா இதை கரைச்சிட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்தீங்கன்னா க்ரீம் போல் கிடைக்குங்க. இந்த மாதிரி இருக்கணும். நல்லா சர்க்கரை கரைஞ்சி இருக்கணுங்க. சர்க்கரை கரையாமல் இதை நீங்கள் கலந்துராதீங்க. சர்க்கரை shampoo வில் நல்லா கரைஞ்ச பிறகு மூணாவது இருக்க இந்த பொருள் சேர்க்க போகிறேன். இந்த பொருளும் நம்ம ஏற்கனவே எடுத்த அதே அளவு தாங்க. ஒரே ஸ்பூன் தான் பயன்படுத்தியிருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் அளவு தான் இந்த 3 பொருட்களும் யூஸ் பண்ணணும். மூணாவதாக நான் சேர்த்தது கோதுமை மாவுங்க. இந்த கோதுமை மாவு சேர்த்துட்டு நல்லா இதோட சேர்த்து கலந்து விட்டுருங்க. கோதுமை மாவு சேர்த்த பிறகு நல்லா இது திக்கான க்ரீம் போல் கிடைக்கும். நம்ம முட்டையோட வெள்ளை கருவை பீட் பண்ணோன்னா எப்படி நல்லா ஃப்ளஃபியாக வருமோ அது போல் வருங்க. இந்த மாதிரி இருக்குங்க. இந்த க்ரீமை ஒரு ஏர்டைட்டான டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இதை நீங்கள் ஸ்டோர் பண்ண பிறகு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கணும். எப்போல்லாம் நைட்டில் யூஸ் பண்ண போகிறீங்களோ அதுக்கு முன்னாடியே இதை வெளியில் எடுத்து அதோட கூலிங் போன பிறகு தான் நீங்கள் அப்ளை பண்ணணும். இப்போ இந்த டப்பாவில் இருக்கிற இந்த க்ரீமை நல்லா க்ளீன் பண்ணி மசாஜ் பண்ணி வச்சுருக்க உங்கள் காது ஓட்டையில் அப்ளை பண்ணுங்கள். காது ஓட்டையோட முன் சைடு பின் சைடுன்னு நல்லா இதை திக்காக இருக்கிற மாதிரி அப்ளை பண்ணிவிடுங்க. இது நைட்டில் தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு குறைஞ்சது ஒரு 3 மணி நேரமாவது காதில் அப்படியே வச்சுருக்கணும். இந்த க்ரீம் வெளியில் எதுலையாவது பட்டு வேஸ்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கு இதுக்கு மேலே இந்த மாதிரி மெடிக்கல்லேருந்து ஒரு கிளாத் டைப் டேப் வாங்கிக்கோங்க. இந்த டேப்பை காதில் அப்ளை பண்ண க்ரீமுக்கு மேலே இந்த மாதிரி வச்சு க்ளோஸ் பண்ணிவிடுங்க. இதனால அந்த க்ரீம் வெளியில் படாது, வேஸ்ட்டும் ஆகாது. குறைஞ்சது இந்த க்ரீம் உங்கள் காதில் 2லேருந்து 3 மணி நேரம் இருக்கணும். உங்களுக்கு விருப்பம்னா, உங்களால் முடியும்னா நீங்கள் விடிகிற வரைக்கும் கூட இதை காதில் வச்சிருக்கலாம். காலையில் இந்த க்ரீமை க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா வெது வெது தண்ணியில் வாஷ் பண்ணி மசாஜ் பண்ணிவிடுங்க. இதன் பிறகு நீங்கள் எப்பயும் போல் கம்மல் போட்டுக்கலாம். இதை தொடர்ந்து செய்யும்போது ஒரே வாரத்தில் வித்தியாசம் தெரியும். ரொம்ப குயிக்காக உங்களுக்கு ரிசல்ட் வேணும்னா நீங்கள் ஒரு 10 நாள் தொடர்ந்து கம்மல் போடாமல் நைட்டில் மட்டும் இந்த க்ரீம் அப்ளை பண்ணால் உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட்டு ரொம்ப குயிக்காகவும் தெரியும். இந்த ஐடியா ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது அடுத்த ஐடியா என்னன்னு பார்க்கலாம். நம்ம வீடுகளில் சுவிட்ச் போர்டு இந்த மாதிரி அழுக்கு அடைஞ்சிருச்சுன்னா இதை க்ளீன் பண்ணுறதுக்கு தண்ணியெல்லாம் ஊற்ற முடியாதுங்க. ஏன்னா இது கரண்ட் சம்மந்தப்பட்டது. தண்ணி, சோப்பு, லிக்விடு, கோல்கேட் அப்படின்னு எதுவும் தேவையில்ல. நம்ம வீட்டு பிள்ளைங்க பென்சில் பாக்ஸில் இருக்க இந்த ரப்பர், அதாவது எரேசர் போதுங்க. எவ்வளோ அழுக்கான ஸ்விட்ச் போர்டையும் ஈஸியாக க்ளீன் பண்ணலாம். இந்த மாதிரி ஸ்விட்ச் போர்டு மேலே வச்சு எரேசர், அதாவது ரப்பர் வச்சு தேய்ச்சிங்கன்னா அந்த அழுக்கு எல்லாமே க்ளீனாக மாறுங்க. இந்த மாதிரி ஈஸியாக நீங்கள் ஸ்விட்ச் போர்டை க்ளீன் பண்ணலாம். இந்த ஐடியா ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஐடியா. இந்த மாதிரி ஹேண்ட்பேக்கில் waterbottle கொண்டு போகிறவங்க கண்டிப்பாக இதை ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. தெரிஞ்சோ தெரியாமலோ waterbottle ஒழுங்காக மூடலைனாலோ இல்லை பாட்டில் மூடி சரியாக இல்லைனாலோ தண்ணி லீக் ஆகும். இதனால பேகு ஃபுல்லாக நனைஞ்சு போயிடும். சில நேரம் நம்மளோட மொபைல் கூட ஃபால்ட் ஆகிடுங்க. இந்த மாதிரி வாட்டர் பாட்டிலில் லீக்கேஜ் ப்ராப்ளம் இருக்குதுன்னா அதை ஈஸியாக சரி பண்ணலாங்க. முதல்ல இந்த மாதிரி பாட்டிலை ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போது பாட்டிலை க்ளோஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி திக்கான ரப்பர் பேண்ட் இருந்தால் எடுத்து அதை அந்த பாட்டிலோட மூடி போடுற பகுதிக்கு முன்னாடி இந்த மாதிரி மாட்டி விட்டுருங்க. இதன் பிறகு இந்த பாட்டிலை எப்பயும் போல் மூடலாம். இந்த மாதிரி நீங்கள் மூடுறதுனால தண்ணி உங்களுக்கு லீக் ஆகாது. சப்போஸ் நீங்கள் மறந்து சரியாக மூடலைனாலும் கொஞ்சம் கூட தண்ணி லீக் ஆகாது. இன்றைக்கி நான் சொன்ன இந்த ஐடியா எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொன்னதில் இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நிறையா பேர் கூட ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.